எத்தனை எதிரிகள் வந்தாலும் நீங்க அதை சமாளிச்சிடுவீங்க. ஆனா உங்க உள்ளம் இருக்குல்ல, உங்க கூடயே இருக்குதுல, அதை கட்டுப்படுத்துறது தான் உங்களுக்கு கஷ்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் முஜாஹித், உண்மையான போராளி யார் தெரியுமா? மன் ஜாஹத நஃப்ஸஹு, தன்னுடைய உள்ளத்தோடு எவர் போரிடுறாரோ அவர்தான் உண்மையான போராளி. போர்க்களத்துல பங்கேற்றுடலாம், எதிரிகளை வீழ்த்தி விடலாம், ஆனால் அதை விடவெல்லாம் மிக முக்கிய போராளி யாருன்னா தான் உள்ளத்தோடு போராடுறாருல, உள்ளத்திருக்கிற அழுக்குகளை சுத்தம் செய்வதற்காக பாடுபடுறாருல, அதற்கான முயற்சிகளை மார்க்கம் காட்டுகின்ற வழிகளை தன்னுடைய வாழ்வில் அமல்படுத்த வேண்டும் என்று செயல்படுகிறார்ல. என் உள்ளத்துல கவலை வரும் பொழுது நான் எப்படி நடக்கணும், சந்தோஷம் வரும் பொழுது எப்படி நடக்கணும், துக்கம் வரும் பொழுது எப்படி நடக்கணும், நெருக்கடி வருகின்ற பொழுது எப்படி நடக்கணும், தாழ்வு மனப்பான்மை வருகின்ற பொழுது எப்படி நடக்கணும், மனம் சோர்வடைகின்ற பொழுது எப்படி நடக்கணும், ஆர்வமின்மையால் நான் தவிக்கின்ற பொழுது எப்படி நடக்கணும், வெறுமையாக உணர்கின்ற பொழுது நான் எப்படி நடக்க வேண்டும் என்றெல்லாம் மார்க்கம் நமக்கு நிவாரணங்களை சொல்லித் தருதுல, அதை செயல்படுத்துறது தான் போர் செய்யறதுக்கு சமம். தன்னுடைய உள்ளத்தோடு போராடுறார்களே அவர்தான் மிக முக்கிய போராளி என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க.